வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் மூலமாக வெளிவரக்கூடிய அனைத்து அரசாணைகளையும் நம்ம முழுமையாக அதுக்கு உண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட்டோட வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கக்கூடியவங்க அந்த இது யாருக்கு பொருந்தும், உங்கள் சர்க்கிளில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் போதுமானது. இந்த மாதிரிலாம் ஜிஓ இருக்குது, இந்த மாதிரிலாம் அறிவிக்கை இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமே. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிட்ட ஒரு ஒரு ஜிஓ என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த ப்ளஸ் டூ லெவலில் உள்ள ஸ்கூல்களில் கம்ப்யூட்டர் டீச்சிங்க்கு ஒரு ஸ்டாஃப் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கான கல்வி தகுதியை மா மாற்றி ஒரு ஜிஓ வெளியிட்டிருக்காங்க. அது என்ன ஜிஓ அப்படின்னா, ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து கம்ப்யூட்டர் ட்ரெயினர், கணினி பயிற்றுனருக்கு கிரேடு ஒன்று அந்த போஸ்ட்டும், அப்புறம் வந்து பிஜி அசிஸ்டன்ட் லெவலில் ஒரு போஸ்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ கணினி பயிற்றுனர் கிரேடு ஒன்று அந்த அந்த போஸ்ட்டும் பிஜி அசிஸ்டன்ட் போஸ்ட்டும் ஒரே இதில் இருக்கிறனால கணினி பயிற்றுனர் பதவி என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ்நாடு மேல்நிலை கல்வி பணி சிறப்பு விதியோட லிங்க் பண்ணுறாங்க. லிங்க் பண்ணி அதுக்கான கல்வி தகுதியை மாற்றி நிர்ணயம் பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கணினி பயிற்றுனர் பதவிக்கு எம்எஸ்சி எம்எஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் பட்டப்படிப்பும் பிஎட் பட்டமும் பெற்றிருக்க வேண்டும். இது ஒரு qualification. M S C computer science plus B Ed இருக்கணும். அப்படி இல்லைன்னா எம்எஸ்சியோட ஒருங்கிணைந்த பிஎஸ்சி பிஎட்டு அல்லது பிஏ பிஎட் பட்டம் பெற்றிருக்கணும். அதாவது அவங்க பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு, அதாவது கம்பைண்டாக பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு அவங்க எம்எஸ்சி எம்எஸ்சி படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஏ பிஎட் முடிச்சுட்டு அப்புறம் அவங்க எம்எஸ்சி படிச்சிருக்கணும். இதுதான் இது. இல்லை அப்படின்னா அதோடு சேர்த்து யூஜியும் பிஜியும் ஒரே பாடத்தில் பெறப்பட்டதாக இருக்கணும், ஒரே பாடத்தில் அவங்க இருக்கணும் அப்படின்னு ஜிஓ போட்டிருக்கு இந்த நியூ ஜிஓவில். அப்போ நியூ ஜிஓ படி நீ வரக்கூடிய காலகட்டங்களில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கம்ப்யூட்டர் டீச்சர் இருக்காங்க இல்லையா, கிரேடு ஒன்று, அவங்களுக்கு என்ன க என்ன என்ன தகுதி இருக்கணும் அப்படின்னா எம்எஸ்சி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். M S C computer science plus B Ed பட்டம், எம்எஸ்சி பிஎட் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய எம்எஸ்சி படிப்போட சேர்த்து ஒருங்கிணைந்த பிஎஸ்சி பிஎட் இருக்கணும். அப்படி இல்லைன்னா எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோட சேர்த்து பிஏ பிஎட் பட்டம் இருக்கணும்.
ஓகேங்களா? இதுதான். அப்போ இது வந்து புதிய அரசாணை. அப்போ பழைய பழைய ஜிஓவில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பழைய ஜிஓ என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கம்ப்யூட்டர் டீச்சர் கிரேடு ஒன்று போஸ்ட்டுக்கு computer science computer computer science computer science engineering, அப்புறம் வந்து ஐடி, சாஃப்ட்வேர் டெக்னாலஜி, இந்த பாடங்களில் எம்டெக் முடித்தவங்களும் அல்லது எம்இ முடித்தவங்களும் பிஎட் பட்டம் பெற்றவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. அப்போ ஓல்டு ஜிஓ படி இன்ஜினியரிங்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்களோ, ஐடி முடித்தவங்களோ, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் முடித்தவங்களோ, இவங்கெல்லாம் பிஇ இல்லை எம்இ எம்டெக் இன்ஜினியரிங்கில் கம்ப்யூட்டர் சயின்ஸு கம்ப்யூட்டர் சயின்ஸு அப்புறம் வந்து ஐடி, அப்புறம் சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேரு இதில் வந்து எம்டெக் முடித்தவங்களும் எம்இ முடித்தவங்களும் பிஎட் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து இருந்த பழைய அரசு ஆணைகளை இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா மாற்றி, இனிமே வந்து இன்ஜினியரிங் முடித்தவங்க வந்து, அதாவது எம்இ எம்டெக் முடித்த பட்டதாரிகள் வந்து இந்த ஹையர் செகண்டரி ஸ்கூலில் உள்ள கம்ப்யூட்டர் டீச்சர் போஸ்ட்டுக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒரு புதிய அரசு ஆணைகளை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஹையர் செகண்டரி லெவலில் உள்ள கம்ப்யூட்டர் டீச்சருக்கு ஆர்ட்ஸ் காலேஜில் யூஜி பிஜி முடிச்சுட்டு பிஎட் கண்டிப்பாக இருக்கணும். ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு masters M S computer science B Ed, அதாவது அப்படி இல்லாட்டி M S computer science B A B Ed, இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். நான் வந்து பிஇ, நான் வந்து நான் வந்து பிஇ பிஎட்டு, நான் எம்இ பிஎட்டு, எம்டெக் பிஎட்டு அப்படி நீங்கள் படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த புதிய அரசு ஆணைகள் படி. இந்த புதிய அரசு ஆணைகளை பின்பற்றி தான் இனிமே வரக்கூடிய அந்த ரெக்ரூட்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. அதனால கணினி பயிற்றுனர் பணிக்காக அந்த தகுதியை வந்து மாற்றி வெளியிட்ட அந்த அரசு ஆணைகள் அரசு ஆணையை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான உங்கள் இதை வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.